வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை $3300க்கு கீழே சரிஞ்சு காணப்படுற வேலையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்கு சந்தை சிறப்பாக செயல்படுது. சில பங்குகள் குறிப்பாக வந்து டிராவலர்ஸ் பங்குகள் பார்த்தீங்கன்னா 216 புள்ளிகள் உயர்ந்திருக்கு. ஆனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 120 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 120 இருக்க விலை 8 கிராம் 960 காணப்பட்டது. இன்னைக்கு மீண்டும் வெள்ளியோட விலை பூஜ்ஜியமாக காணப்படுது. அடுத்து நம்ம 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9873 காணப்பட்டது. 54 ரூபாய் விலை சரிவோட 9829 இருக்க விலை 8 கிராம் 79,984 காணப்பட்டது. ஒரே நாளில் 432 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட 8 கிராம் 78,632 காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு 79,500லேருந்து குறைந்தபட்சமாக 76,000 77,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் 22 கிராம் தங்கத்தோட விலை 1 கிராம் 9,060 காணப்பட்டது. 50 ரூபாய் விலை சரிவோட 9,010 ரூபாவாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 22 கேரட்ல 72,480 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரிவோட 72,080 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மேற்கொண்டு நமக்கு 72,900லேருந்து 69,000 68,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலை தொடர் சரிவு காணப்படுது. இதுவரை நமக்கு $40 பக்கமாக சரிஞ்சு காணப்படுது. அது.